இந்தா, இங்க பாருங்க எப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? சண்டைனா இப்படி தான் இருக்கும். சண்டை சச்சரவோட தான் இருக்கும். சண்டை நிலவரம்னா இப்படிதான். மாடு மேலே மாடு சேர்ந்து பட்டி மேலே பட்டி பெருகி வரட்டும். இந்த பையன் நமக்கு தெரியும் நினைக்கிறேன். நான் ஒரு ஆறு ஏழு தாட்டி மாடு வாங்கியிருக்கேன். அன்றைக்கி கூட நம்ம காட்டுக்குள்ள நம்ம பையன் வாங்க பேசியிருப்பான். இந்த தாட்டி ஒரு மாடு எடுக்க வந்திருக்காங்க.
மொத்தம் அஞ்சு மாடு வாங்கன்னு தான் சொல்லியிருக்காரு.
ஆ, பையனை நிறைய பேசியிருப்பார். என்ன பேசுனா எனக்கு தெரியல. பையனை நிறைய பேசியிருப்பார். வீடியோவில் பார்த்தா தான் தெரியும் என்ன பேசியிருக்காரு. நீங்கள் டென்த்து ப எக்ஸாமுக்கு ஸ்கூலுக்கு போகாம மாடு வாங்க வந்திருக்கான் பையன்.
சரி
கசப்புல
சார், ரெண்டுமே ரெண்டுமே பார்க்கலான்னு தான்.
ஆ
படிப்பு ஒரு பக்கம், இந்த பக்கத்தில் அப்பாவுக்கு உதவி பண்ணணுன்னு.
இருந்தாலும் படிக்கிற சமயத்தில் படித்தாதானே. நீங்கள் காலையிலே கேட்டேன், ஏன்டா ஸ்கூலுக்கு போகலன்னா அப்புறம் பார்த்துக்கலாண்ணா அப்படின்னு சொல்லிட்டு மாடு வாங்க வந்திருக்கான்.
சரிங்க, நம்பிக்கை மேலே தான் அடிக்கடி திரும்பி வந்துட்டு இருக்காங்க.
நல்ல ஆமாம், நல்லபடியாக படித்து நல்லா படிச்சுட்டு மாடு வளர்த்திக்கலாம், தப்பு இல்லை.
சரிங்க, படிப்போடு சேர்ந்து மாடு வளர்த்து ஒரு அனுபவம் வந்துச்சுன்னா நல்லது இல்லை.
அதுவும் பண்ணணும். ஆமாம். ம்.
வணக்கம் தம்பி.
வணக்கம்.
ஆ, உங்கள் பேர்?
சிவசக்தி.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நங்கவள்ளி.
முன்னாடி மாடு வாங்கியிருக்கீங்கல்ல?
ஆ வாங்கியிருக்கேன்.
எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
இதோட அஞ்சாவது மாடு வந்து வாங்கியிருக்கேன்.
அஞ்சாவது மாடு வாங்கிட்டு இருக்கீங்க.
ஆ
ஸோ பால் உற்பத்திலாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பால் உற்பத்திலாம் வந்துட்டு இருக்கு.
வந்துட்டு இருக்கு.
ம்.
சார் நல்லா வருதுங்களா? அவர் சொன்ன மாதிரி கேரண்டியில் வருதுங்களா?
ஆ அவர் சொன்ன மாதிரியே அவர் சொன்ன மாதிரியே எல்லாம் வந்துட்டு இருக்குது.
எல்லாம் வந்துட்டுருக்கு.
ம்.
சார் அதனால தான் அஞ்சாவது மாடு வாங்கிட்டு இருக்கீங்க.
ஆ
சரிங்க. என்ன விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்க?
தொண்ணூறாயிரம் சொன்னாங்க.
ஆ,
அப்புறம் மணிகண்டனே எழுபத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கி கொடுத்தாரு.
எழுபத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கியிருக்கிறது. சரி, எத்தனாவது ஈத்து?
இது நாலு.
நாலாவது ஈத்து. எத்தனை பல்லு?
ரெண்டு.
ரெண்டு பல்லு தானே?
ம்.
ரெண்டு பல்லு ஜா கம்மியாக இருக்குது.
ரெண்டு பழுன்னு தான் சொன்னார்.
ரெண்டு பல்லுக்கு நாலு ஈத்து வராது.
ம்.
ரெண்டாவது ஈத்து நாலாவது நாலு பல்லுன்னு வேணா மாற்றி இருக்க போகுது. சார் கண்ணு எப்போ போட்டது?
இது நே இன்னைக்கு நைட்டு.
நைட்டு போட்டிருக்கான்.
ம்.
சார் என்ன கன்று?
இது பொட்டை.
பொட்டை கன்று தான், கெடேரி.
கெடேரி.
சரி சார். அதான் அஞ்சு மாடு இப்போ நல்லா பால் கறந்துட்டுருக்கு.
ஆ
என்ன தீவனம்லாம் கொடுத்துட்ருக்கீங்க?
மாட்டு தீவனம், புழக்காய், கோதுமை தவிடு, பருத்தி கொட்டை எல்லாமே கொடுத்துட்ருக்குறோம்.
ஆ ஆ ஆ ஃபேட்லாம் நல்லா வருதா?
ஆ
என்ன விலைக்கு போயிட்டுருக்குங்க?
ஒரு முப்பது ரூபா வந்துட்டு இருக்குது.
முப்பது.
ம்.
ஆ, ஏன்னா ஃபேட் ஒன்றும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆச்சுன்னா முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு அந்த மாதிரி போகும்.
இல்லை, முப்பது ரூபா வரும்.
முப்பது ஸ்டாண்டர்டாக போயிட்டுருக்கு.
இது வரும் முப்பத்தி மூணு ரூபா.
எத்தனை லிட்டர் கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க?
ஒரு பதினாறு லிட்ரு கொடுக்குறேங்கிறாரு.
பதினாறு லிட்டர் ஒரு நாளைக்கு கொடுக்குன்னு இருக்காங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
ஆ
ஆல்ரெடி சொல்லி வாங்கிட்டு போயிருக்கீங்க, அதே மாதிரி வந்திருக்கு. இதுவும் வருன்ற நம்பிக்கை இருக்குது.
ஆ
எத்தனை மணிக்கு வந்தீங்க நைட்டு?
நைட்டு பன்னெண்டு மணிக்கு.
ஒன்றரை மணிக்கு. ஒன்றரை மணிக்கு வந்து ஒரு மாடு செலக்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு?
எத்தனை ஒரு அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு.
காலையில் தான் எடுத்திருக்கீங்க?
ம்.
காலைல தான் எடுத்திருக்கீங்க.
ஆ.
சரி, ஓகே, நன்றி.
ஆ. இது மாடெல்லாம் இருக்குது.
అక్కడికి వచ్చి ఈ వచ్చి మన పాడికి కొంచెం ఇబ్బంది ఉందా?
வந்து அவர் கீரை கரெக்டாக ஒரு கண்ணு, அழகான கண்ணா இருக்கும்.